கமலஹாசன் கூறிய வார்த்தை என்ன, ஏன் கன்னட மொழி அமைப்புகள் கமலஹாசனை எதிர்க்கின்றார்கள் என்பது குறித்தான விரிவான ஒரு காணொலியாக நம்ம சேனலில் இன்றைக்கி இருக்க போது. நீங்கள் இந்த சேனலுக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்து தற்பொழுது வெளிவர இருக்கக்கூடிய நம்ம மணிரத்னம் அவர்கள் இயக்கிய AR Rahman அவர்கள் இசையமைத்த இன்னமும் கன்னட நடிகர்களும் மலையாள நடிகர்களும் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த தக் லைஃப் திரைப்படம் தற்பொழுது ஒரு புதுவிதமான சர்ச்சையில் சிக்கியிருக்கின்றது. அது என்ன மாதிரியான சர்ச்சை என்றால், தமிழ் மொழி என்பது நமக்கு தெரியும், பல்லாயிரம் ஆண்டுகள் மூத்த மொழி என்று இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏன் உலக அளவில் ஆய்வுகளிலும் கூட உறுதி செய்யப்பட்டு இருக்கின்றது. உலகில் உள்ள அனைத்து மொழிகளிலும் தமிழின் சாயலில் பல்வேறு வார்த்தைகள் இருப்பதை உறுதி செய்ய நம்மால் முடியும். அப்படி இருக்க நமது தமிழ்நாட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் நமது தாய்மொழியின் தாக்கம் இருக்குமா இருக்காதா என்பதுதான் இங்கே எழக்கூடிய ஒரு கேள்வி. நிச்சயமாக தமிழில் இருக்கக்கூடிய நிறைய வார்த்தைகள் கன்னடத்திலும் மலையாளத்திலும் துளுவிலும் இருக்கின்றது என்பதுதான் இங்கே நிதர்சனமான உண்மை. ஏன் இந்தியிலும் கூட அதிகமான வார்த்தைகள் தமிழின் வார்த்தைகள் இருக்கத்தான் செய்கின்றது, ஆங்கிலத்திலும் கூட தமிழின் வார்த்தைகள் இருக்கத்தான் செய்கின்றது. இவ்வாறு தமிழின் வார்த்தைகள் சிதறி பரவி இருக்கின்றது உலகம் முழுவதும். இதைதான் நம்ம தக் லைஃபின் ஹீரோ உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் இதை குறிப்பிட்டு தான் நிச்சயமாக பேசியிருப்பார். தமிழ் என்பது உலக மொழிகளுக்கு மூத்த மொழியாக இருக்கின்றது, கன்னடமும் தமிழிலிருந்து வந்ததுதான் என்ற செய்தியை மிகவும் அழுத்தமாக தனது மேடையில் பதிவு செய்திருக்கின்றார் நம்ம கமலஹாசன் அவர்கள். இதற்கு தமிழ் அமைப்புகளும் சரி, தமிழ்நாட்டு கட்சிகளும் சரி மிகப்பெரிய அளவில் ஆதரவு கரங்களை நீட்டியிருக்கின்றன. தமிழ் மொழியில்தான் பிற மொழிகள் பிறந்தன என்பதை அவர்களும் உறுதி செய்கின்றார்கள். மேலும் இங்கே இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்களும் அரசியல் நிபுணர்களும் கமலஹாசன் அவர்கள் பேசுகின்ற இந்த செயல்பாடு என்பது சரியானதுதான், தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில் இருந்துதான் எல்லாம் பிரிந்தது என்பது போன்று அனைவரும் சொல்லியிருக்கின்றார்கள். இது சிறப்பான ஒரு செயல்பாடுதான் என்பதை பலரும் பாராட்டி இருக்கின்றார்கள். மேலும் நம்ம தக் லைஃபில் நடித்த கமலஹாசன் அவர்கள் நிச்சயமாக திரைப்படம் என்பது அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு விடயம், அது அனைத்து மொழி மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு விடயம். இதையெல்லாம் தெரியாமல் ஒன்றும் பேசியிருக்க மாட்டார். நிச்சயமாக ஒரு உண்மை இருந்தால் அது உண்மைதான் என்பது சொல்வதற்கு யாருக்கும் எந்த ஐயமும் இருக்காது. அந்த அடிப்படையில் தான் நம்ம கமலஹாசன் அவர்கள் இந்த செய்தியை மக்களிடத்தில் பகிர்ந்திருக்கின்றார். இதனால தான் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை கர்நாடகாவில் இருக்கின்றது. மேலும் இந்த படம் அங்கே ஓடவிட முடியாது என்பது போன்று பல செய்திகள் கர்நாடகாவிலிருந்து நாம் படிக்க நேரிடுகின்றது.
எது எப்படி இருந்தாலும் கமல்ஹாசன் அவர்கள் கூறியதில் எந்தவிதமான தவறும் இல்லை என்பதுதான் நம்மால் கூற முடிகின்றது. தமிழ் மொழியிலிருந்தான் கிளைத்து திளைத்து பல மொழிகள் பல்வேறு இடங்களுக்கு பரவி இருக்கின்றன. அதில் ஒரு மொழிதான் கர்நாடகா மொழி என்பதும் நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதுதான் நிஜம், அதுதான் உண்மை என்பதை நாம் சொல்லியே ஆக வேண்டும். நிச்சயமாக இந்த விடயத்தில் நம்ம ஐயா கமலஹாசன் அவர்களுடைய பக்கம் நிற்க வேண்டியது நமது தார்மீக கடமையாக தமிழர்கள் ஒவ்வொருவரும் பார்க்கின்றார்கள். இதே நேரத்தில் தமிழ்நாட்டில் தக் லைஃப் வந்து மிகப்பெரிய அளவிற்கு ஒரு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு படமாக உருவெடுக்கும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நிச்சயமாக அதை அனைவரும், அனைத்து தமிழர்களும் சென்று திரையரங்குகளில் பார்ப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த தக் லைஃப் திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.